யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டை புறமாகவும் வேலணை, பிரித்தானியா, Leicester ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் வள்ளியம்மை அவர்கள் 19-5-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், மனோகரன், வனிதாமணி, புஷ்பராணி, யோகராணி, யோகேந்திரன், கலைராணி, கிருபாகரன், ஜெயராணி ஆகியோரது பாசமிகு தாயாரும், சிவாசினி, காலம் சென்ற பாலராஜா, தர்மராஜா, அன்பழகன், பாரதி, அருள்தாஸ், மீரா, பார்த்தீபன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான காசிப்பிள்ளை, ஆறுமுகம், தர்மலிங்கம் மற்றும் வேலுப்பிள்ளை ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், நிதர்சன், நிலவன், கீர்த்தனா, நந்தினி, பாமினி, சுகந்தினி, நிரோஜன், நேசன், ரெபோரா, எல்ரோஸ், காலம் சென்ற கோபிதாஸ் மற்றும் மயூரன், தர்மிளா, கமலினி, சுபேஷ், ஆண்ட்ரூ, பிராங்க்லின், கெமில்லா, ஜிஸ்மிலா, ஹாரிஸ், நிலானி, சஞ்சய், வர்ஷா, தியானா, அனுஷ் ஆகியோரின் அன்புமிகு பேத்தியும், பிரதாப், டனுஷா, டனுஷிகா, ஜீவிதா, லியான், டியோன், லமிஷன், வைஷ்ணவி, சசிகா, ஷர்மி, டென்சிகா, அனஸ்ரின், ஷெரிப், ஷனா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இமைக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸை கிளிக் செய்யுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.